இந்த கிரஷர் ஸ்ட்ரைக் வந்து 16ஆம் தேதி இன்னைக்கிலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ஸ்ட்ரைக்ன்றது எதுக்காகன்னா, நாங்க வந்து குவாரி எடுக்கும் போது பிட்டிங்ல எடுக்கிறோம். கோடிக்கணக்கில் வந்து 1 ஹெக்டாரு, 2 ஹெக்டாருக்கு வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு எடுக்கிறோம். எடுக்கும்போது அன்னைக்கே வந்து 10% வந்து நாங்க வந்து அன்னைக்கே பேர் பண்ணி ஆகணும். 1 வீக்ல வந்து டோட்டல் வந்து அமௌண்ட் பண்ணணும், அமௌண்ட் வந்து பே பண்ணணும். அதை விட்டுட்டு எங்களுக்கு வந்து பர்மிஷன் வாங்குறதுக்குள்ள 2 to 3 years ஆயிட்டு இருக்கு. 2 to 3 years ஆகும்போது இந்த பணம் பே பண்ணி மறுபடியும் வந்து எங்களுக்கு எல்லாம் கம்ப்ளீட் வந்து ஈசில மைன்ஸ்ல எல்லாம் கம்ப்ளீட் வந்து கியூபிக் மீட்டர்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இத்தனை நாள் வரைக்கும் நடைமுறையில வந்து கியூபிக் மீட்டர்ல தான் எங்களுக்கு டேக்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ரீசெண்டா வந்து அது கியூபிக் மீட்டர்ல இருந்து டன் கணக்குல மாத்தினாங்க. டன் கணக்குல மாத்தும் போது கியூபிக் மீட்டர் வந்து ஒரு கியூபிக் மீட்டருக்கு 2.75 டன் இது பண்ணிருக்காங்க. ஆனா கியூபிக் மீட்டருக்கு 90 ருபீஸ். அந்த கணக்குல பார்த்தா 33 ரூபாய் 72, 32 ரூபாய் 72 காசு தான் வருது. ஆனா இவங்க 60 ரூபாய் போட்டிருக்காங்க. அதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது. அதனால அதே விட்டுட்டு ரீசெண்டா இன்னும் 4ஆம் தேதியில இருந்து ஒரு tax, mineral land bearing tax சொல்லிட்டு ஒண்ணு ஒரு 90 ரூபாய் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அது நடைமுறையில வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கட்ட முடியாது. எந்த ஸ்டேட்ல இல்லாத டாக்ஸ் வந்து நம்ம ஸ்டேட்ல மட்டும்தான் ஏத்திருக்கிறாங்க. இந்த ஏத்துறதுனால தொழில் வந்து நம்மளால பண்ண முடியாம இருக்கு. ஆக்சுவலா வந்து முதல்ல 59ல இருந்து 90 ரூபாய் பண்ணாங்க, 90ல இருந்து டன்னுக்கு வந்து 60 ரூபாய் பண்ணாங்க. இதெல்லாம் கணக்கு போடும்போது கிட்டத்தட்ட 150 ரூபாய் ஒரு டன்னுக்கு வந்து அரசாங்கத்துக்கு டாக்ஸ் மட்டும் கட்டிட்டு இருக்கோம். அதுக்கு மேல வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட் இருக்கு. இதெல்லாம் பார்த்தா மார்க்கெட்ல வந்து எங்களால வந்து விற்கவும் முடியாது. இதுக்கு மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படும். அதனால அரசாங்கம் வந்து இந்த 90 ரூபாய் வந்து உடனடியாக குறைச்சி எங்களுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு வந்து இது கொடுத்தா தான் எங்களால பண்ண முடியும். இல்லைன்னா வந்து அது வரைக்கும் வந்து எந்த க்ரஷரும் தமிழ்நாட்டுல முழுக்க ஓடாது. 12ஆம் தேதி வந்து திருச்சியில வந்து ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க ஸ்டேட் லெவல்ல. எங்க ஸ்டேட் பிரசிடென்ட் எல்லாம் அன்னைக்கு இது பண்ணி என்டையர் வந்து க்ரஷர் வந்து மூட முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து நாங்களும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த க்ரஷர் ஓனர்ஸ் ஃபெடரேஷன் ஒசூர்ல இருந்து இதுல இருக்கிற எல்லா க்ரஷரும் வந்து இன்னைக்குல இருந்து ஓடாது. இதனால வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 எம்ப்ளாயிஸ் வந்து பாதிக்கிறாங்க. யாருக்குமே வேலை இல்லை. அப்புறமா வந்து கட்டுமான தொழிலுக்கு வந்து எங்கேயுமே மெட்டீரியல் கிடைக்காது. அவங்க இன்டைரக்டா வந்து அவங்களும் பாதிக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு வந்து கிட்ட கிட்ட வந்து நாங்க வந்து ஒரு டெய்லி வந்து 1 கோடி ரூபாய் வந்து டேக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். எங்கில இருந்து என்ன இந்த டேக்ஸ் கட்டிட்டு இருந்தது. இப்போ வந்து நாங்க அது கம்ப்ளீட் பர்மிட் போடாம எல்லாமே நிறுத்தி வச்சிருக்கிறோம். இது வந்து முடியிற வரைக்கும் வந்து எங்க க்ரஷர் எல்லாம் இயங்காதுன்னு சொல்லிட்டு.
இது எத்தனை நாளைக்கு சார் தொடர்ந்து இந்த?
Indefinite strike sir.
காலவரையற்ற வேலை நிறுத்தம்.
குறைக்கிற வரைக்கும்.
ஆமா.
இப்போ நேத்துல இருந்து டீசல் விலை உயர்வு, அத்தியாவசிய விலை உயர்வு லாரி உரிமையாளர்கள் கூட ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க சார்.
சார், அது தமிழ்நாடுல வந்து ஏத்தல. ஆக்சுவலா கர்நாடகால வந்து ஒரு 3 மந்த்ஸ் பிஃபோர் வந்து 3 ரூபாய் 50 காசு ஏத்துனாங்க. ரீசெண்டா வந்து ஒரு 2 ரூபாய் ஏத்துனாங்க. அதனால வந்து அந்த கர்நாடகாவுல எல்லா ஆல் இந்தியா லாரி ஓனர்ஸ் இது வந்து முடிவெடுத்திருக்காங்க. டீசல் வந்து விலை குறைக்கிற வரைக்கும் வந்து நாங்கள் லாரி ஓட்ட மாட்டோம்னு சொல்லிட்டு 14ஆம் தேதியிலிருந்து கர்நாடகாவில் ஆல் இந்தியா லெவல்ல வந்து.
அதே போல நேற்று தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஜேசிபி உரிமையாளர்கள் கூட கொஞ்சம் டீசல் விலை உயர்வு, அவங்களுக்கு கட்டுப்படியான ரேட்டு கிடைக்கிறது இல்ல அப்படின்ற மாதிரி நேற்று ஜேசிபி.
அது ஜேசிபி
பண்ணிருக்கிறாங்க. இது ரெண்டும் வந்து கர்நாடகால. சின்ஸ் ஓசூர் வந்து நம்ம வந்து பார்டர்ல இருக்கிறதுனால எல்லா டிரான்ஸ்போர்ட்டும் வந்து அவங்களும் வந்து ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க.
அவங்களுக்கு சப்போர்ட், அவங்க கோடி ரூபாய் வந்து டெய்லி வந்து டேக்ஸ் அரசாங்கத்துக்கு வருமானம்.
வருமானம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து 1 கோடி ரூபாய்.
1 கோடி ரூபாய் வந்து டெய்லி வந்து டேக்ஸ் வந்து பாதிக்குது.
சரி சார், உங்க பேர்?
பிரேம்நாத், செயலாளர், கிரஷர் ஓனர்ஸ் அசோசியேஷன், ஒசூர்.